தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இன்றைய நற்செய்தி வாசகம் புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 35 முதல் 43 முடிய. அக்காலத்தில் இயேசு எரிகோவை நெருங்கி வந்தபோது பார்வையற்ற ஒருவர் வழியோரம் உட்கார்ந்து பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். மக்கள் கூட்டம் கடந்து போய்க் கொண்டிருந்ததை கவனித்த அவர், இது என்ன என்று வினவினார். நாசரேத்து இயேசு போய்க் கொண்டிருக்கிறார் என்று அவருக்கு தெரிவித்தார்கள். உடனே அவர், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டார். முன்னே சென்று கொண்டிருந்தவர்கள் அமைதியாய் இருக்குமாறு அவரை அதட்டினார்கள். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை தம்மிடம் கூட்டிக் கொண்டு வரும்படி ஆணையிட்டார். அவர் நெருங்கி வந்ததும், நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று இயேசு கேட்டார். அதற்கு அவர், ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். அவர் உடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். இதை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் 33ஆம் வாரத்தின் திங்கள் கிழமையில் ஆண்டவரது அருளை, ஆண்டவரது ஒழுங்குமுறைகளை நாம் அறிந்து அவர் காட்டுகின்ற வழியில் நடப்பதற்கான ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்வையற்ற மனிதர் ஆண்டவரை அழைக்கின்றார். அவரது அழைப்பு ஆண்டவருடைய காதில் விழுகின்ற வரைக்கும் அவர் சத்தமாக அழைக்கின்றார். அதன் பிறகு ஆண்டவர் இயேசு அவரை தம்மிடம் வரவழைத்து, நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அந்த மனிதருடைய விருப்பத்தை ஏற்று அவருக்கு முழுமையான சுகத்தை கொடுக்கின்றார். அந்த பார்வையற்ற மனிதன் பார்வை பெற்ற பிறகு இயேசுவை பின் செல்லக்கூடியவராக இருக்கிறார்.
எனவே இந்த நாளிலே இன்றைய வாசகங்கள் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகின்ற அழைப்பு என்னவென்றால், நாம் கடவுளை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். விவிலியத்தை நாம் புரட்டி பார்க்கிற போது விவிலிய மாந்தர்கள் பலர் தங்கள் உடைமைகளையெல்லாம் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றி சென்றார்கள் என்பது நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. இந்த பார்வையற்ற மனிதன் பார்வை பெற்ற பிறகு தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை அவன் பார்க்க சென்றிருக்கலாம், அல்லது தனக்கு விருப்பமான இடத்திற்கு அவர் சென்றிருக்கலாம். ஆனால் அவர் ஆண்டவரை பின் செல்பவராக இருக்கிறார். பேதுருவினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், இயேசு பேதுருவினுடைய படகிலே ஏறி நற்செய்தியை பறைசாற்றுகிறார். இயேசுடைய விருப்பத்திற்கேற்ப பேதுரு ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுகிறார். மிகுதியான மீன்பாட்டை கண்ட பேதுரு ஆண்டவர் இயேசுவிடம், ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அவர் தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் ஆண்டவர் இயேசுவோடு தொடர்ந்து பயணிப்பதற்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறார் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆக நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் என்பவை அதை பெற்றுக்கொண்டு நாம் நம் வழியே செல்வதற்கான ஒரு ஆசீர்வாதங்கள் அல்ல. இரண்டு படகுகள் நிறைய மீன்களை பிடித்த பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் அந்த முதல் சீடர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். பல சமயங்களில் கடவுள் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், அதை ஆண்டு அனுபவிக்க வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். கடவுள் எனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார், அதனால கோயிலுக்கு போகாம நான் நல்லா வேலை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நல்ல பள்ளிக்கூடத்துல படிப்பதற்கான ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார், கடவுளுக்கு நன்றி, அதனால நான் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போகாம டியூஷனுக்கு போகணும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவாக அறிவுறுத்துகிறது, ஆண்டவரிடமிருந்து நாம் நன்மைகளை பெறுவது என்பது ஆண்டவரை விட்டு விலகிச் செல்வதற்கான ஒரு காரியம் அல்ல, மாறாக நம்மை ஆண்டவரை நோக்கி இழுக்கின்ற ஒரு காரியமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவது மட்டுமல்ல, அவரை பின்பற்றக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்திகளிலே சொல்லுகிறார், நீங்கள் நற்செயல்களை செய்யுங்கள், அப்பொழுது உங்கள் நற்செயல்களை கண்டு மக்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள் என்று அவருடைய போதனை அமைந்திருப்பதை நாம் வாசிக்க கேட்கிறோம். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் இறுதி பகுதி நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. பார்வையற்ற மனிதர் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டு இயேசுவை பின்பற்றுகிறார். இதை கண்ட மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தனர். எனவே ஆண்டவரிடமிருந்து நாம் பெறுகின்ற நன்மைகள் நாம் கடவுளை புகழ்வதற்கான காரியம் மட்டுமல்ல, மாறாக அதை நாம் சாட்சியாக எடுத்துச் சொல்லி மற்றவர்களும் கடவுளை புகழ்வதற்கான ஒரு காரணியாக அமைய வேண்டும் என்பதை இன்றைய நாளிலே நாம் சிந்தித்து பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கிற அழைப்பு நாம் நன்மைகளை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, அந்த நன்மைகளை பெற்றுக்கொண்டு கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டு தொடர்ந்து அவர் காட்டுகின்ற அந்த நல்வழிகளில் நாம் நடக்க வேண்டும். பகைவரை மன்னிப்பது, பகைவரை அன்பு செய்வது, நமக்கு தீமை செய்தவர்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்வது என்பதுதான் இயேசு நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு பாதையாக இருக்கிறது. எனவே அந்த பாதையை அறிந்து கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டு செல்லவும், நம்மை பார்க்கின்ற பிற மனிதர்களும் கடவுளை புகழ்வதற்கான ஒரு காரணியாக நம்முடைய வாழ்வு அமையவும் தேவையான அருள் வரங்களை கேட்டு இந்த நாளிலே தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவனை பின் செல்வதற்கான, இறைவனை புகழ்வதற்கான, நம் வழியாக பிறரும் கடவுளை புகழ்வதற்கான அருள் வரங்களை இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆமென். மன்றாடுவோம். தாயும் தந்தையுமான எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை உமது கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து வந்த உமது மேலான அருளை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம் பிள்ளைகளாகி எங்களை புதிய நாளை காணச் செய்த உம்முடைய மேலான அருளை நினைத்து நாங்கள் உம்மை போற்றுகிறோம். இந்த நாள் முழுவதும் உமக்கு உகந்த செயல்களை நாங்கள் செய்யவும், இந்த நாள் முழுவதும் உம்மை மாட்சிப்படுத்துகின்ற காரியங்களை செய்யவும் எங்களுக்கு ஆற்றல் தாரும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்வையற்ற மனிதன் வழியாக எல்லா மக்களும் உம்மை போற்றி புகழ்ந்ததைப் போல நாங்கள் செய்கின்ற நற்செயல்கள் உமது புகழை பறைசாற்றக்கூடியதாக அமைவதற்கான ஆசீர்வாதங்களை இந்த நாளிலே எங்களுக்கு தாரும். எங்களது பெருமையை தேடாமல், எங்களது புகழை நாடாமல், எங்களது செயல்கள் உம்மை மகிமைப்படுத்துகின்ற செயல்களாக அமைய வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நாளிலே உணரச் செய்வீராக. அன்பான ஆண்டவரே, உம் விருப்பம் என்ன, நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர் என்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து பார்வையற்ற மனிதரை பார்த்து கேட்கின்றார். பல நிலைகளிலே கடவுள் எங்களது விருப்பத்தையும் அறிகின்றவராக இருக்கின்றார் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, உன் அனுமதியின்றி உன்னை படைத்த கடவுள் உன் அனுமதியின்றி உன்னை மீட்க மாட்டார் என்ற அந்த புனிதருடைய வார்த்தைகளை நாங்கள் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறோம்.
நாங்கள் மீட்படைவது உமது விருப்பம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் உமது விருப்பத்தை நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றுவதற்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் அருள் வரங்களையும் எங்களுக்கு தருவீராக. பிள்ளைகளாகிய நாங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியவும், பெற்றோர்களாகிய நாங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாமல் பிள்ளைகளை கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக, உமது திருவுளத்தை நிறைவேற்றுகின்ற பிள்ளைகளாக வளர்த்தெடுப்பதற்கு தேவையான ஆற்றலை தாரும். அலுவலகங்களில் உயர் பதவிகளில் இருக்கின்ற நாங்கள் எங்களுக்கு கீழ் பணி செய்கின்றவர்களை மாண்போடு மரியாதையோடு நடத்துவதற்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் அருள் வரங்களையும் இந்த நாளிலே எங்களுக்கு தாரும். இந்நாள் முழுவதையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் விருப்பம் அல்ல, உம் திருவுளம் எங்களில் நிறைவேற வேண்டும் என்ற அந்த மனநிலையோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க, எல்லா காரியங்களிலும் உம்மிடம் எல்லா காரியங்களையும் உம்மிடம் அர்ப்பணித்து அதற்கேற்ற முறையில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்க எங்களுக்கு ஆற்றல் தாரும். பார்வையற்ற அந்த மனிதர் பார்வை பெற்றவுடன் உம்மை பின்தொடர்ந்ததைப் போல நாங்களும் இயலாமைகளில் அறியாமைகளில் இருக்கின்ற சமயங்களிலே உமது அருள் துணையால் உண்மையை அறிந்து உம்மை பின்பற்றுவதற்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் இந்த நாள் மட்டுமல்ல, இனி வருகின்ற எல்லா நாட்களிலும் கொடுத்து எங்களை ஆசிர்வதியும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக விண்ணக தந்தையே, உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து உடனிருந்து வழி நடத்துவாராக. ஆமென்.